ஆசிரியர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். ஆசிரியர் திருமிகு சீதா லட்சுமி அவர்கள், முதுகலை ஆசிரியர், அரசு ஆதிதிராவிட நல மேல்நிலைப் பள்ளி, வெத்தியார்வெட்டு, ஜெயங்கொண்டம் ஒன்றியம், அரியலூர் மாவட்டம் அவர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கப்படுகிறது. வெள்ளிப் பதக்கமும் பாராட்டுச் சான்றும் வழங்கப்படுகிறது. திருமிகு மசீன் பர்வீன், பட்டதாரி ஆசிரியர், நகராட்சி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, ராமநாதபுரம் மாவட்டம். திருமிகு உமா மகேஸ்வரி அவர்கள், பட்டதாரி ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, மொடக்குறிச்சி, ஈரோடு மாவட்டம் அவர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கப்படுகிறது. திரு காசிநாதன், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, ராசபாளையம், விருத்தாச்சலம் ஒன்றியம், கடலூர் மாவட்டம். திரு ரமேஷ், பட்டதாரி ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, சிவாயம், குளித்தலை ஒன்றியம், கரூர் மாவட்டம். திரு ஆ செல்வகுமார், தலைமை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, ஆலூர், திருக்கோவிலூர் ஒன்றியம், கள்ளக்குறிச்சி மாவட்டம். திருமிகு மரியலீலா, தலைமை ஆசிரியர், RC தொடக்கப்பள்ளி, பள்ளியாடி, தக்கலை ஒன்றியம், கன்னியாகுமரி மாவட்டம். திரு ஜி செல்வகுமார், இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, திருப்புதுகை, காஞ்சிபுரம் மாவட்டம். சி பிரியா, அரசு உருது மேல்நிலைப்பள்ளி, ஒசூர், கிருஷ்ணகிரி மாவட்டம். திரு வசந்தகுமார், பட்டதாரி ஆசிரியர், கணிதம், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, உரிக்கல், வால்பாறை, கோவை மாவட்டம். திருமிகு அமுதா, தலைமை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, திருப்புவனம் தெற்கு, சிவகங்கை மாவட்டம். ஆசிரியர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி கௌரவிக்கிறார்கள் மாண்புமிகு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாடு சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அமைச்சர் அவர்கள். திரு பாண்டியராஜன், சிறப்பு ஆசிரியர், ஓவியம், இந்து மேல்நிலைப்பள்ளி, மதுராந்தகம். திருமிகு சிம்மி மதன், முதல்வர், Sacred Heart Matric Higher Secondary School, Chennai. Thiru Bhuvaneswaran, பட்டதாரி ஆசிரியர், கணிதம், அரசினர் மேல்நிலைப்பள்ளி, தலைவாசல். திரு சா தமிழரசன், ஓவிய ஆசிரியர், திருவாடுதுறை ஆதீன மேல்நிலைப்பள்ளி, திருவிடைமருதூர், தஞ்சாவூர். திரு ஆனந்தன், தலைமை ஆசிரியர், அரசு உயர்நிலைப்பள்ளி, தாத்தநாயக்கன்பட்டி, நல்லம்பாளையம் ஒன்றியம், தருமபுரி மாவட்டம். திரு கோ தெய்வராஜ், முதுகலை பட்டதாரி ஆசிரியர், அரசு கள்ளர் மேல்நிலைப்பள்ளி, சேவுகம்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம். முனைவர் ராஜேஸ்வரி, முதுநிலை பட்டதாரி ஆசிரியர், சென்ட் ஜோசப் ஆங்கிலோ இந்தியன் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, திருச்சி. திரு கேசவன், முதுகலை ஆசிரியர், அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளி, சோலையார்பேட்டை, திருப்பத்தூர் ஒன்றியம், திருப்பத்தூர் மாவட்டம். திருமிகு பூரணி, திரு தலைமை ஆசிரியர், ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி, உடுமலைப்பேட்டை ஒன்றியம், திருப்பூர். திரு வெங்கடராமன், பட்டதாரி ஆசிரியர், நகராட்சி மேல்நிலைப்பள்ளி, திருவண்ணாமலை. திரு திருமால், தலைமை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, வில்லிவாக்கம், திருவள்ளூர். திரு ராஜதுரை, முதுகலை ஆசிரியர், நியூ பாரத் பதிம மேல்நிலைப்பள்ளி, திருவாரூர். திருமிகு சித்ரா, தலைமை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி, ஆதிநாதபுரம். திரு ராஜா சிங், பட்டதாரி ஆசிரியர், அரசு மேல்நிலைப்பள்ளி, சுந்தரபாண்டியபுரம், தென்காசி. திரு ராமநாதன், தலைமை ஆசிரியர், நாடார் சரஸ்வதி மேல்நிலைப்பள்ளி, தேனி. திரு சாந்தி, தலைமை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, நாகை.
திரு ராஜமாணிக்கம் தலைமை ஆசிரியர், அரசு மேல்நிலைப்பள்ளி ஜேடர்பாளையம், நாமக்கல் மாவட்டம்.